Hello everyone, welcome to Dynamics tnpsc hub. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாகிரஃபியோட தமிழ்நாடு பிரிவுகளில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கொஷின்ஸ்க்கான உறுதியை கொடுக்கும். நான் நம்புகிறேன் முழுசாக இது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சின்ன சின்ன சப்போர்ட் கூட எனக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ யூனிட் 6 பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயரில் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா யூனிட் 5 வரையும் பார்த்துருப்போம். ஸோ யூனிட் 6ல் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகளில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து 1956 மாநில மறுசீரமைப்பு மொழியியல் மாநில மறு செய்யப்பட்டன, அது தெரிஞ்ச விஷயம். இது ஏன்னா இது வந்து பேராகிராஃப்லேருந்து ஒரு கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக தமிழ்நாடு உருவான காலகட்டத்தில் எத்தனை மாவட்டங்கள் இருந்தது அப்படின்னா 13 மாவட்டங்கள் மட்டுமே இருந்தன. அதாங்க கான்செப்ட். நான் எப்பயும் உங்களுக்கு சொல்கிறேன், நமக்கு எல்லாம் தெரியும்னு மட்டும் நினைக்காதீங்க. புக்குக்குள்ளே தான் எல்லாம் இருக்குது. ஈச் அண்ட் எவ்ரி டைமும் நீங்கள் புக்கை படிக்கும்போது அது உங்களுக்கு ஒரு புதுவித அனுபவத்தை தரும். ஸோ புக்கை மட்டும் படிங்க, வேறு எங்கேயும் வெளியே போகாதீங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இது ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின்ஸுங்க. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முக்கிய மலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் மலைகளில் கோயம்புத்தூர் மருதமலை, வெள்ளியங்கிரி, ஆனைமலை, தருமபுரினா தீர்த்தமலை, சித்தேரி, வத்தல்மலை, திண்டுக்கல் பழனிமலை, கொடைக்கானல். ஸோ இங்கே பாருங்களேன், கீழ்கண்ட மலைகளை அதன் அமைந்துள்ள இடங்களோடு பொறுத்துங்க. இப்போ விழுப்புரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கெங்கே இருக்குது? விழுப்புரம்னா கல்வராயன், செஞ்சிமலை இருக்குங்களா? பெரம்பலூர் அப்படின்றது பச்சைமலை. எங்கேருந்து கேட்குறாங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. கன்னியாகுமரி மருதுவாழ் மலை. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஐடியாவே இருக்காது, புக்குக்குள்ளே தான் இருக்குது. ஸோ தயவுசெய்து புக்கை படிங்க. சும்மா இருக்கும்போது கூட இந்த வீடியோலாம் பாருங்கள். ஓகே, திருநெல்வேலினா மகேந்திரமலை, அகத்தியமலை. ஓகே, இதெல்லாம் தான் கேட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் இங்கே பாருங்கள், முக்கிய நீர்வீழ்ச்சிகள். இப்போ மலைகள் கேட்டாங்க, அதுக்கப்புறம் நீர்வீழ்ச்சிகள். வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் என்னன்னா கன்னியாகுமரி, சரிங்களா? வட்டப்பாறை எங்கே இருக்குது? கன்னியாகுமரி. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் கேட்டிருக்காங்க. எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்ற கோர் ஐடியா தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் படிக்கவே முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், நீர்வீழ்ச்சி தான் கேட்டிருக்காங்க திருப்பியும். இப்போ தருமபுரின்றது ஒகேனக்கல் எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? நாமக்கல் ஆகாகங்கை கரெக்டு தான். இப்போ தேனி மாவட்டம் கும்பக்கரைன்றது நமக்கு தெரியும். ஆக்சுவலாக இதோடது வந்து நான் பின்னாடி போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். கோயம்புத்தூர் சிறுவாணி. ஓகே, இங்கே பாருங்கள், கோயம்புத்தூர் வந்து சிறுவாணி இருக்குது பார்த்தீங்களா? தேனி கும்பக்கரை சுருளி இருக்குது. சப்போஸ் இது கரெக்டு தான், பட் மேபி அப்படின்னா பாலாறு அருவி வந்து அங்கேருந்து உருவாகுதுன்னு போட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது அப்டேஷன் வெர்ஷங்க, ஸோ மைண்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் அதிக காடுகளை கொண்ட மாவட்டங்கள் எதுனா அதிக பிரபலம் தருமபுரி. நம்மளோட பழைய புக்கில் தப்பாக இருக்கும், ஸோ இதை மாற்றிக்கோங்க. தருமபுரி, கோயம்புத்தூர், ஈரோடு, வேலூர், நீலகிரி, திண்டுக்கல், இந்த சீக்வன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் இதுதான் ஆக்சுவலாக நமக்கு குரூப் 4ல் கேட்டு தப்பாக அவங்க எல்லாருக்குமே கொஷின்ஸ் மார்க் கொடுத்தாங்க. இந்த பார்த்தீங்களா, தருமபுரி, ஈரோடு, வேலூர், கோயம்புத்தூர்.
நெக்ஸ்ட்டு இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் இப்போ சொல்கிற எல்லாமே அந்தந்த யூனிட்குள்ளே இருக்கிறது தான், சரிங்களா? இப்போ மேங்க்ரோவ் காடுகள் பார்த்தீங்கன்னா பிச்சாவரம் சதுப்பு நில காடுகள், இது அங்கே இந்தியாவிலையும் இயற்கை தாவரங்கள்லேயும் வரும், இங்கேயும் வந்திருக்கு பாருங்கள். சதுப்பு நில காடுகள்லாம் காணப்படும் முக்கிய வரை சுந்தரி அப்படின்றது தான், அதான் சுந்தரமான காடுகள் அப்படின்ற மாதிரி கான்செப்ட் வரும், சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாட்டோட பருவ காலங்கள் என்னென்னன்றது. இப்போ நீங்கள் நான் வச்சுக்கோங்க, நம்ம ஜப்பியாக இருந்தால் குளிர் நல்லா குளிரும், அந்த உடம்பு ஜப்பியாக இருக்குன்னு வாங்கல, கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நல்லா குளிரும். அதான் ஜனவரி பிப்ரவரி. கோடைக்காலம்ன்றது மார்ச் மே. கோடைக்காலம் வந்து இப்படி வச்சுக்கோங்க, எம்எம் அப்படின்றது நான் வச்சுக்கோங்க, சரிங்களா? மார்ச் மே. தென்மேற்கு பருவக்காற்று வந்து தென்மேற்கு பருவக்காற்றுனா ஜூன் செப்டம்பர் அப்படின்றது, சரிங்களா? வடகிழக்குனா வடக்கு ஓடுறா அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. வடக்கு ஓடுறா அப்படின்னா ஓடி அப்படின்றது. ஸோ ஓடின்றது அக்டோபர் டிசம்பர். நம்ம கேட்கலாம், இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் வேணுமா ப்ரோ, இதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்காதா? இதெல்லாம் ஞாபகம் இருக்காது, எக்ஸாம் டைம்ல எல்லாம் மறந்து போயிடும். அதுக்கு வடகிழக்குல ஓடுறா அப்படின்னா ஓடி, ஸோ அக்டோபர் டிசம்பர் நான் வச்சுக்கலாம். குளிர்காலம்னா ஜப்பி, ஸோ ஜனவரி பிப்ரவரி. சின்ன சின்ன விஷயங்கள் கூட ப்ரெஷர் ஆகும்போது நம்ம மறந்து போயிடுவோம். அதுக்கு தான் இவ்வளோ விஷயங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின். அதில் ஆக்சுவலாக இந்த கொஷின் தான் இந்த இடத்துலையும் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? தமிழ்நாட்டிலோட வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள் வடகிழக்கு நான் சொன்னேன்ல, வடகிழக்குன்னு என்னது? ஓடுறா October December. Okay, next question. வால்பாறைக்கு இதெல்லாமே கட்டத்தில் இருக்குது. ஸோ ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு போகிறதுனால எதுவும் நம்ம குறைஞ்சிட மாட்டோம்ல. நெக்ஸ்ட் கொஷின், ஏன்னா நம்மளோட 1 இயர் உழைப்பு தான் அதோட அவுட்புட்டாக வரப்போகுது. நம்ம அந்த எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம இது இப்படி இது சரி பண்ணியிருக்கலாம், நம்ம அதை அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்ற எவ்வளோ யோசித்தாலும் அது முடியாது. அதுக்கு போகிறப்பே போருக்கு தயாராக போயிருங்க, அவ்வளோதானே. வன உயிரினங்களில் கிழவன் தமிழ்நாட்டில் இல்லாத உயிர்கோள பெட்டகம் எதுன்னு பார்த்தா நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் இல்லை. ஏன்னா நீலகிரி நம்ம இதில் இருக்குது, மன்னார் வளைகுடா இருக்குது, அகத்தியர் மலை இருக்குது, இதெல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் நடந்த குரூப் 2ஓட மெயின் தேர்வில் பார்த்தீங்கனாலே ஒரு 4 கொஷின்ஸ் வந்து உயிர்கோள பெட்டகத்துல தான் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இந்த வனவள சரணாலயங்கள் தயவு செய்து படிச்சுட்டு போயிருங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இதுவும் இருந்தது, இப்போ அப்டேஷனாக வந்திருக்கு. ஓகேங்களா? முதுமலை வந்து நீலகிரி, முண்டந்துறை திருநெல்வேலி, கோடியக்கரை அப்படின்னு இந்திரா காந்தி கோயம்புத்தூர், கள்ளக்காடு திருநெல்வேலி, வளநாடு தூத்துக்குடி, மலை அணில் விருதுநகர், கன்னியாகுமரி கன்னியாகுமரி தான், சத்தியமங்கலம் ஈரோடு, மேகமலை தேனி மதுரை. ஏன்னா நான் உங்களுக்கு வந்து ஐடியா தாங்க கொடுக்குறேன், நான் உங்களுக்கு நிஜமாவே சொல்கிறது ஐடியா. இதெல்லாமே இருக்குது, இதெல்லாம் படிச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் ஜெயிப்பீங்க, அவ்வளோதாங்க விஷயம். நெக்ஸ்ட் கொஷின், பறவைகள் சரணாலயம் இருக்குது, அது வனவிலங்கு சரணாலயங்கள், இது பறவைகள் சரணாலயம் எல்லாமே இருக்குது, புக்கில் தான் இருக்குது, தயவுசெய்து படிங்க.
நெக்ஸ்ட் கொஷின், தமிழ்நாடோட மானுட புவியியல் அப்படின்ற கான்செப்டில் என்னென்ன இருக்குன்னு பாருங்களேன். இந்த யூனிட்ல என்னென்ன கொஷின்ஸ் கேட்கலாம். தமிழ்நாட்டோட வேளாண் முறைகளை பற்றி கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, தீவிர தண்ணீர் வேளாண்மை எங்கே ஃபாலோ பண்ணுறாங்க, தோட்ட வேளாண்மை எங்கே ஃபாலோ பண்ணுறாங்க, கலப்பு வேளாண்மை எங்கே ஃபாலோ பண்ணுறாங்க, அதுதான் கொஸ்டின். தீவிர தண்ணீர் வேளாண்மை தமிழ்நாட்டில் சில பகுதி தவிர அனைத்து பகுதிகளையும் பின்பற்றி விடும். அப்படியே டிட்டோ தாங்க. தோட்ட வேளாண்மை மேற்கு மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை செய்திகள் இருக்குங்களா. கலப்பு வேளாண்மை காவிரி மற்றும் தென்பெண்ணை ஆற்றுப்படுகைகள். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டோட வேளாண் பல்கலைக்கழகத்தின் தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் இது வந்து ஆடுதுறை அப்படின்றத நான் வச்சுக்கோங்க. ஓகே, ஆடுதுறை. அதுக்கப்புறம் இந்த கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டதுங்க. நம்ம குரூப் 4லேயே கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தயவுசெய்து ப்ரீவியஸ் இயரில் என்ன கேட்டிருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு படிச்சிங்கனாலே உங்களோட வெற்றி 100% 98% அங்கேயே உறுதி செய்யப்படுங்க. சரிங்களா? 2018ஆம் ஆண்டை திணைப்பெயர்களின் தேசிய ஆண்டாக அறிவித்தது. ஓகே, அடுத்து பாருங்க, புவிசார் குறியீடு. இந்த யூனிட்ல என்னென்ன படிக்கணுன்றதான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் கான்செப்ட். புவிசார் குறியீடு எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆரணி பட்டு, காஞ்சிபுரம் பட்டு, அது எல்லாமே இருக்கும். இதோட கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள்னா ஈரோடு, இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் புவிசார் குறியீடோட கொஷின்ஸ். ஓகே, மஞ்சள், வீணை, கொண்டு. சாரிங்க, ஆக்சுவலாக லைட்டாக உடம்பு முடியல, அதனால தாங்க ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போடுறதுக்கு. சாரி. நெக்ஸ்ட் கொஷின், தேசிய பேரிடர் அவசர எண் வந்து 117. இது ஏன் முக்கியம்னா ஒரு தடவை கேட்டிருக்காங்க, அதுக்கு தான். ஏன்னா நம்ம தேசிய பேரிடரோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தான். ஸோ அது மறந்துடாதீங்க. அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இது வந்து இதுவரை 10th வரைங்க. இதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 7th இருக்கிறது கேட்டிருந்தாங்க. மக்கள் தொகை மற்றும் குடியிருப்புகளும் வந்து யூனிட்ல என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உலகின் முக்கிய மனித இனங்கள் வந்து கக்கசாயனம், நீக்ரோ, மங்கோலியம், ஆஸ்திரேலியா. இதில் நமக்கு ஒரு கொஷின்ஸ் அப்போ கேட்டிருந்தாங்க, கக்கசாய்டு இனம் வந்து எதோ சேர்ந்தவங்கன்னா யூரோப்பியன் அப்படின்ற விஷயம். ஸோ ஐரோப்பியன் இது ஒரு தடவை குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக இதை எடுத்து வச்சுங்க. நெக்ஸ்ட் கொஷின், மதம் வழிபாட்டு தலம். நம்ம பொறுத்தளவு 10த்துக்குள்ளே தாங்க வரும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். ஜூலை 11 உலக மக்கள் தொகை தினம், பிப்ரவரி 21 பன்னாட்டு தாய்மொழி தினம். ஓகே, ஓராண்டும் உலக மத தினம், மே 21 உலக கலாச்சார பாதுகாப்பு தினம். சரிங்களா? அடுத்து மலைவாழ் இடங்கள் இதெல்லாமே கேட்டிருக்குது. இதோட அப்ரிவியேஷன்ஸ் உங்களுக்கு கேட்கலாம். நம்ம எதையுமே உமிட் பண்ண முடியாதுங்க, இதெல்லாம் வந்து ரெகுலராக கேட்கறது தானே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சிகள் அங்கேயும் கேட்டாங்க, இங்கேயும் வந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் வனவிலங்கு சரணாலயங்கள், கீர் தேசிய பூங்கா அங்கேயும் கொடுத்துட்டேன். பட் மேபி இதுலேயும் நீங்கள் படிச்சுக்கிட்டு போயிருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே உங்கள் 7th புக்கில் தான் இருக்குது. சரிங்களா?
நெக்ஸ்ட்டு இந்த தீசல் தவறாக புரிந்து இதுவும் அதே தான். இந்த கன்கா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கன்கான்றது மத்திய பிரதேஷ், இங்கே ஒடிசான்னு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், எல்லாம் அந்த சரணாலயங்களில் படிச்சிங்கன்னா ஒரு கொஷின்ஸ் கன்ஃபார்ம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இது பறவைகள் சரணாலயம், இது கடற்கரை மற்றும் மாநிலங்கள், அது மலைவாடிகள் புனைப்பெயர்கள், தமிழ்நாட்டோட நீர்வீழ்ச்சி. இப்போ நம்ம அந்த அங்கே கும்பக்கரை பார்த்தோம் பார்த்தீங்களா? கும்பக்கரைன்றது பாம்பார் ஆற்றில் சிற்றருவிகளாக உருவாகி, இது ஏன்னா தேனி மாவட்டத்தில் வந்துள்ளது. இது ஆல்ரெடி ஒரு தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு தான் இதை எடுத்து வச்சேன். எந்த அருவி பாம்பார் ஆற்றில் உருவாகி வருதுன்னு பார்த்தீங்களா? கும்பக்கரை அருவி இருக்குங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, வனவிலங்கு சரணாலயங்கள் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கிறதாங்க. ஸோ அதனால் சரணாலயங்களே எத்தனை கொஸ்டின்ஸ் வந்திருக்குன்னு பொறுமையாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பறவைகள் சரணாலயம், அப்புறம் தேசிய பூங்காக்கள். இது நம்ம ஓவராலாவே இதுலேயே கொஷின்ஸ் பிக் பண்ணிடலாங்க. நீர்வீழ்ச்சிகள், மலைகள், வனவிலங்கு சரணாலயங்கள், உயிர்கோள காப்பக பெட்டகங்கள், அப்புறம் கான்செப்ட் வந்து தொழிலில் ஒரு கொஷின்ஸு, அப்புறமே ஃபஸ்ட் யூனிட்டில் ஒரு கொஷின்ஸ், இப்படி தாங்க. ஸோ நீங்கள் என்னென்னா ஃபுல் ஃபோக்கஸ்டாக புக்கில் இருக்கிறத படிச்சிங்கனாலே ஜாகிரஃபியில் 5க்கு 5 தாராளமாக வாங்கிடலாம். நீங்கள் தயவுசெய்து வெளியே போய் படிக்க வேணாம், உங்கள் புக்குக்குள்ளே இருக்கிறத படிங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி பல வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ணுறதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப important. Keep supporting me. And also இந்த மாதிரி இது தெரியாதவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வர போகிற குரூப் 4க்கு இன்னும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்து தான் இருக்குது. ஸோ நான் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். This is the correct time for to crack the TNPSC Group 4 examination. So you are ready? Yeah, you are ready. Also comment me, I am ready. Okay, கண்டிப்பாக உங்களோட வெற்றி உறுதி செய்யப்படும். வாழ்த்துக்கள். நன்றிங்க.